அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா, பௌர்ணமி வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. பௌர்ணமி என்பது இந்த அண்ட சராசரங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா, இரவில் வந்து ஒரு அற்புதமான வெளிச்சம். எந்த நாள்னா பௌர்ணமி நாளில் தான் கிடைக்கும், மற்ற நாளில் வந்து கிடைக்காது. அந்த வானமண்டலத்தில் இருக்கின்ற சக்தியை மனிதன் தன்னுடைய உடலுக்கு கொண்டு வரும். அந்த வானமண்டலத்தில் இருக்கின்ற ஒரு சக்தியை அந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா தன்னுடைய உடம்பில் கொண்டு வர வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூத்திரம், அற்புதமான சூத்திரம். அப்போ என்ன சொல்கிறான்னா, என்ன செய்யணும் அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, அழகான ஒரு மண்பானை வந்து வாங்கணும். மண்பானை தான் வாங்கணும். நீங்கள் இந்த வாளியில் வைக்கிறது, குடத்தில், பிளாஸ்டிக் குடத்தில் வைக்கிறது, சில்வர் குடத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது. சந்திரனுக்கும் மண்ணுக்கும் ஒரு சம்பந்தம். அப்போ மண்பானை, அந்த வீட்டில் வந்து அந்த மண்பானையில் தண்ணீர் பழங்கினாலும் எந்த வித பிரச்சனையும் கிடையாது கிடையாது. அப்போ உங்கள் மாடியில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு பானை தண்ணி நல்லா பிடிச்சி வைங்க. சரி, புது பானையாக வாங்கிட்டோம்னா அந்த தண்ணீர் கசியும். அப்போ என்ன செய்யுங்க, அடியில் வந்து ஒரு அழகான தட்டு, பெரிய தாம்பாளத்தை வச்சு அந்த தாம்பாளத்து மேலே வச்சுருங்க. அந்த தண்ணீர் கசிவு இருந்தாலும் அந்த தாம்பாளத்தில் வந்து என்ன செய்யும், தண்ணீர் கசிவுகள் நின்று கொள்ளும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த பானையில் ஒரு வலம்புரி சங்கை உள்ளே போடும். அந்த வலம்புரி சங்கை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உள்ளே போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து மறுநாள் காலையில் மறுநாள் காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தண்ணீரை அந்த சங்கெடுத்து வந்து நல்லா தொடச்சி கிடச்சி பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த தண்ணீரை அழகாக குளியும். ஒவ்வொரு பௌர்ணமியும் மண்பானையில் வந்து தண்ணீர் வைத்து மாடியில் வச்சு அதில் வலம்புரி சங்கம் உள்ளே போட்டு அந்த பௌர்ணமி முழு நிலவில் இரவு பன்னிரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ஆறு மணிக்கு வச்சிங்கன்னா மறுநாள் காலையில் நீங்கள் எடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா, அழகாக குளித்தீர்கள் என்று சொன்னால் கர்மா என்று சொல்லக்கூடிய தரித்திரம் உடனே விலகும்.
இதை நான் ஒவ்வொரு பௌர்ணமியும் செய்வேன். ஒவ்வொரு பௌர்ணமியும் வந்து தண்ணி வச்சு என்ன சொன்னால் நல்லா நீட்டாக குளிக்கும்போது அந்த அடுத்த பௌர்ணமி வருகின்ற வரை வந்து நம்ம ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸாக இருப்போம், ஃப்ரெஷ்னஸ்ஸாக இருப்போம். இதை வந்து மனிதன் வந்து இயற்கையை வந்து பயன்படுத்தணும். அந்த இயற்கையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் பயன்படுத்தும் போது நமக்கு என்ன சொன்னாலும் இந்த சந்திர சக்தி வந்து கிடைக்கும். நம்ம வந்து எதையோ வந்து என்ன சொன்னால் எப்படியோ வந்தாலும் கிடைக்கும். நீங்கள் வந்து உழைத்தீர்கள் என்று சொன்னால் எப்படி வந்து உங்களுக்கு உழைப்புக்கு தக்கன ஊதியம் கிடைக்கிறதோ அதே மாதிரி இயற்கையை நீங்கள் பயன்படுத்த தெரிந்து கொள்ளணும். அப்போ பௌர்ணமி என்னைக்கு வந்து என்ன இந்த இந்த செயலை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரி, இந்த ஏழு ஆதார சக்கரங்கள் இருக்கு இல்லையா, ஆறு ப்ளஸ் ஒன்று சகசிராரம். இந்த ஏழு ஆதார சக்கரம் வேலை செய்யணும். இந்த ஏழு ஆதார சக்கரம் வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா, மாதா மாதம் வருகின்ற வந்து ஏகாதசி ஏகாதசி துவாதசி நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏகாதசி நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வந்து நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய உடம்பில் இருக்கிற ஆதார சக்கரத்துடைய அழுக்கு நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஏகாதசி என்று வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா நா நாலு எலுமிச்சம்பழம் சாரி நாலு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மலை நெல்லிக்காயை நல்லா பீஸ் பீஸாக வெட்டி அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து, மிக்சியில் போட்டு நல்லா அற்புதமாக அடிச்சிடணும். மிக்சியில் போட்டு அடித்து என்ன சொன்னான்னா அது நல்லா கூலாக வந்துவிடும். அதை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் நல்லா மேலே தண்ணி ஊற்றி வந்து மேலெல்லாம் நல்லா குளிச்சுட்டு நல்லா சோப்பு போடுவதற்கு பதிலாக தலை, கை, கால், பாதம் வரை அந்த குழம்பை, அதான் என்ன சொல்கிறான்னா நெல்லிக்காய் குழம்பை வந்து என்ன சொல்கிறான்னா உடம்பில் அற்புதமாக தேய்த்து அஞ்சு நிமிடம் நிதானமாக வந்து பாத்ரூமில் வந்து இருந்து அந்த தண்ணீரை நீங்கள் திரும்ப என்ன சொன்னால் நல்லா தண்ணீர் விட்டு நல்லா குளித்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அதிர்ஷ்டமான மனிதராக வருவீர்கள். அதிர்ஷ்டமான மனிதராக வருவீர்கள். அன்றைய நாளில் இதை குளித்த பிறகு என்ன சொல்கிறான்னா வந்து காலையில் ஒரு நேரத்து உணவை கட் பண்ணிடணும். காலை ஒரு நேரத்து உணவை கட் பண்ணிடணும், சாப்பிடக்கூடாது. மதியம் சாப்பிட்டுக்கலாம். நாளை அங்கே வேலைக்கு போகிறோம் சார் அப்படின்னா ஹோட்டலில் போய் நல்லா இலை போட்டு நல்லா நீட்டாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் உடம்பில் இருக்கிற இந்த ஆதார சக்கரங்கள் என்ன செய்யும்னா நெகட்டிவ் பேலன்ஸ் இருக்கிறது பாசிட்டிவ் பேலன்ஸாக மாறிடும். அதற்கடுத்து மறுநாள் துவாதசி என்று, மறுநாள் துவாதசி என்று என்ன செய்யணும்? காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா நீட்டாக அதே நெல்லிக்காயை திரும்பவும் குழம்பு அந்த குழம்பாக்கி நல்லா புளிங்க. ஒரு நாலு நெல்லிக்காயோ ரெண்டு நெல்லிக்காயோ வந்து என்ன சொன்னால் மிக்சியில் போட்டு அடித்து நல்லா சாறு எடுத்து தேவையான அளவு நல்லா தேன் ஊற்றி தேன் ஊற்றி ஒரு ஒரு நல்ல நல்லா வந்து ஒரு நூறு நூற்றம்பது மில்லி இரநூறு மில்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, தேன் நல்லா சேர்த்து அழகாக அந்த வந்து என்ன சொன்ன மிக்சியில் நல்லா போட்டு வந்து அடித்து நல்லா வந்து நல்லா ஆற்றி குடிங்க. அன்றைய காலை உணவு அவ்வளோதான். மத்தியானம் சாப்பிடக்கூடாது. நைட்டு வந்து என்ன சொன்னேன்னா சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே விரதம் விடலாம். இப்படி ஒவ்வொரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏகாதசி தினத்தன்றும் துவாதசி தினம், ஏகாதசி துவாதசியில் வந்து நெல்லிக்காய் குளியல் போட்டு, துவாதசியில் வந்து என்ன சொன்னால் நெல்லிக்காய் ப்ளஸ் தேன் கலந்த வந்து என்ன சொல்கிறான்னா கலவையை அந்த ஜூஸை வந்து ஒரு மனிதன் குடித்து, ஏகாதசி அன்று என்ன சொன்னா காலையில் சாப்பிடக்கூடாது. துவாதசி அன்று காலையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நெல்லிக்காய் தேன் கலந்த ஜூஸை குடிச்சிட்டு மதியம் சாப்பிடக்கூடாது. ஏகாதசி அன்னைக்கு குளிச்சுட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலையில் சாப்பிடக்கூடாது, மதியம் சாப்பிடலாம். இதெல்லாம் என்ன செய்யணும், உடலில் இருக்கின்ற இந்த ஆதார சக்கரங்களை வந்து அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்யும், சூப்பராக வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இது இருக்கு இல்லையா, வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு நல்லது பொழுதுக்கு என்ன செய்ய விளக்கெல்லாம் விளக்குவாங்க. ரெண்டு வேலைக்கு ஆளை கூப்பிட்டு இந்த பீதாம்பர பொடி போட்டு விளக்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வைப்பாங்க. அது மாதிரி உங்களுடைய உடம்பு வந்து என்ன சொன்னால் அற்புதமாக சுத்தமாகும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் நீங்கள் போய் என்ன சொன்னான்னா எங்கேயும் போய் வந்து டாக்டர்கிட்ட போய் வந்து என்ன சொன்னாலும் ஒரு வருஷத்துக்கு ஒருக்க செக் பண்ணணுமோ எது செய்யணுமோ ஒன்றுமே செய்யவே வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் தான் மருத்துவர். இன்னொருத்தரிடம் போனால் வந்து என்ன சொல்கிறான்னா அவங்க வந்து ஏதாவது வந்து என்ன குறை இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து வந்து உங்களை வந்து அவர்களுக்கு அடிப்பவராகத்தான் செய்வாங்க. இதானே இயற்கையான விதி, அதை நீங்கள் மாற்ற முடியாது. அப்போ நீங்கள் வந்து மாதத்தில் இருமுறை இதை செய்து பாருங்கள். இந்த ரகசியத்திலும் பரம ரகசியம், உங்களுடைய ஆதார சக்கரம் சக்ஸஸ் ஆகிடும். அதற்கு அடுத்து இன்னொரு மூணாவது ரகசியம், பத்தாம் வீடு சுக்கிரன் வீடாக வந்தால், ஒரு மனிதனுக்கு பத்தாம் வீடு சுக்கிரன் வீடாக வந்துருச்சு, அல்லது பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்குது. பத்தாம் வீடு சுக்கிரன் வீடாக வந்தாலும் சரி, பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி வெள்ளி மகாலட்சுமி காயின்ஸ் வந்து கடைகளில் கிடைக்கும். நல்ல பெரிய வெள்ளி மகாலட்சுமி காயின்ஸ் வாங்கி வியாழக்கிழமை நைட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தண்ணீரில் போட்டு வைங்க. தண்ணீரில் போ போட்டு வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து தண்ணீரில் போட்டு வைக்கணும்னா என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சின்ன குடம் சின்ன குடம் சில்வர் குடத்தில் வந்து என்ன சொன்னான்னா போட்டு வச்சு அந்த குடத்தில் வந்து என்ன சொன்னால் ஒரு நாலு காயின்ஸ் அஞ்சு காயின்ஸ் இருந்தாலும் என்ன சொன்னான்னா வெள்ளி காயின்ஸை போட்டு வச்சு மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த காயின்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் குளித்தீர்கள் என்று சொன்னால் என்ன செய்யும்? உங்களுடைய பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்ற தோஷமும் பத்தாம் இடம் உங்களுக்கு சுக்கிரனாக சுக்கிரன் வீடாக வந்தால் இருக்கின்ற தோஷமும் போகும். இதை ஞாபகப்படுத்துங்க. சரி, பத்தாம் வீடு புதன் வீடாக வந்தாலும் பத்தாம் இடத்தில் புதன் இருந்தாலும் என்ன செய்யணும்? ரசமணி இருக்கு இல்லையா, ரசமணியை வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய் இரவில் வந்து என்ன சொன்ன தண்ணீரில் போட்டு மறுநாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் அந்த ரசமணியை எடுத்துட்டு எடுத்துட்டு அந்த தண்ணீரை ரசமணி போட்ட தண்ணீரை நீங்கள் குளி குளித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தொழில் நன்றாக இருக்கும், அறிவு விருத்தியாக இருக்கும். அதற்கடுத்து பத்தாம் வீடு செவ்வாய் வீடாக வந்தால் பத்தாம் வீடு செவ்வாய் வீடாக வந்தால் காப்பர் இருக்கு இல்லையா, காப்பர் கம்பி காப்பர் கம்பி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்று வாங்கி ஒரு வாளியில் நைட்டு வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு இடத்துல நல்லா வந்து ஃப்ரீயான இடத்துல ஒரு வாளியில் தண்ணி வச்சு அந்த காப்பர் கம்பியை உள்ளே போடுங்க. திங்கக்கிழமை இரவு செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் அந்த காப்பர் கம்பியை எடுத்துட்டு நல்லா குளிங்க. பத்தாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தாலும் பத்தாம் பாவம் செவ்வாய் வீடாக வந்தாலும் அங்கே இருக்கிற பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கிறது வந்து தீர்த்து கொடுத்து விடும். இது ஒரு அற்புதமான ரகசியம். பத்தாம் இடத்துல ஒருத்தருக்கு ராகு இருக்குது. அப்போ பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது, பத்தாம் இடத்துல கேது இருக்கிறது என்ன சொன்னான்னா பத்தாம் இடத்தில் ராகு இருப்பது வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. பத்தாம் இடத்தில் வந்து கேது இருப்பது என்ன சொன்னான்னா யோகத்தை கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா அப்படியே மாட்டி விட்டுருவோம். அப்போ எந்த ஒரு மனிதனுக்கு பத்தாம் பத்தாம் இடத்தில் ராகு இருந்தாலும் பத்தாம் இடத்தில் கேது இருந்தாலும் அவர்கள் ராகுவோடைய ராகு ராகு பிரதிஷ்டை, ராகுவோடைய பிரதிஷ்டை, கேதுவோடைய பிரதிஷ்டை. அப்போ இரண்டு பாம்புகள் இணைந்து இணைந்து சல்லாபம் பண்ணி கொண்டிருக்கிற மாதிரி வந்து இப்போ கல் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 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 நபர் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு நபர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் அவருக்கு அந்த மாதிரி ஒன்று ஏழில் ராகு கேதுகள் இருக்கிற காரணத்தினால இந்த தோஷத்தை சரி பண்ணி எங்கள் குலதெய்வம் கோயிலில் ஒரு இந்த மாதிரி கல் வைக்கணுன்னாங்க. சரி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூல நட்சத்திரம் வருகின்ற என்று வைக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன உங்களுக்கு பத்தாம் இடத்தில் ராகு இருந்தால் சுவாதி சதயம் திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற என்று என்ன செய்யுங்க, எங்காவது ஒரு கோவிலில் வந்து என்ன சொன்னான்னா சர்ப்ப சர்ப்பம் சர்ப்பம் இரண்டும் சேர்ந்திருக்கிற இதை வந்து என்ன சொன்னான்னா பிரதிஷ்டை பண்ணுங்க. அடியில் சக்கரம் வைக்கணும், மருந்து சுற்றி ஊற்றணும்.
பத்தாம் இடத்தில் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு கேது இருக்கிறதா? பத்தாம் இடத்தில் கேது இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பத்தாம் இடத்தில் கேது இருக்கிறதுனா அஸ்வதி மகம் மூல நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து என்ன அந்த கோயிலில் அந்த இரண்டு சர்ப்பங்கள் இறைந்த மாதிரி உள்ள உருவத்தை விலைக்கு வாங்கி, அதோட வே ரேட்டு வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். வாங்கி வந்து என்ன சொன்னேன்னா அந்த கோயிலில் அடியில் சக்கரம் வச்சு பிரதிஷ்டை பண்ணினீர்கள் என்று சொன்னால், எந்த கோயிலாக இருந்தாலும் பண்ணீர்கள் என்று சொன்னால் தொழிலில் வந்து அசுர வளர்ச்சி கிடைக்கும். தொழிலில் ஒரு அசரம் அசரத்தன்மையான வளர்ச்சி கிடைக்கும், பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த ரெண்டு பேரும் என்ன செய்வான் தெரியுமா? அள்ளி கொடுத்துருவான். அவனுக்கு தேவை எவனுமே இவனை மதி இந்த இந்த ரெண்டு பேரும் யாரும் மதிக்க மாட்டாங்க. ராகு கேதுகளா அப்படிமா, ராகு கேதுகளா அப்படிமா. இவங்ககிட்ட இருக்கிற வந்து ஒரு அசரத்தன்மையான யோகம் வந்து எவனாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து என்ன சொன்ன கொடுக்க காத்திருக்காங்க. நம்ம வாங்கிறதுக்கு வந்து அவன்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்கோம். இதுதான் இதெல்லாம் தொழிலில் இருக்கின்ற இடர்பாடுகள் போவதற்கு பத்தாம் இடம் சுக்கிரனாக வந்தால் சுக்கிரன் இருந்தால், பத்தாம் இடத்தில் புதன் இருந்தால், பத்தாம் இடத்தில் வந்து என்ன பத்தாம் இடம் புதன் வீடாக வந்தால், பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் வீடாக வந்தால், பத்தாம் இடத்தில் ராகு இருந்தால், பத்தாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு ராகுவுடைய ராகு இருந்தால், பத்தாம் இடத்தில் கேது இருந்தால். இதே மாதிரி வந்து என்ன சொன்னான்னா இப்போ வந்து எல்லா கிரகங்களுக்குமே வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போ சுக்கிரன், புதன், செவ்வாய், ராகு நாலு கிரகங்களுக்கு, நான் அஞ்சு கிரகங்களுக்கு வந்து எல்லா மனிதனும் எதிர்பார்ப்பீங்க. அதற்கு உண்டானதை வந்து என்ன சொன்னால் அடுத்த பதிவில் போடலாம். போட்டு வந்து என்ன சொன்னோன்னா பத்தாம் வீடு வந்து எந்த கிரகம், அதில் எந்த கிரகம் அந்த கிரகம் உட்காந்துருக்கா அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம ப பரிகாரம் சொல்லலாம் என்று கூறி இதை பயன்படுத்துங்கள். இது ரகசியத்திலும் ரகசியம், பரம ரகசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.